வணக்கம். இன்று ஆண்டாள் நாச்சியார் பாடிய 17வது பாசுரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இவ்வளவு நாளும் ஆண்டாள் என்ன சொல்றா? தோழிகளோடு போய் அந்த தேவாதி தேவனை, மைந்தனை, வைகுண்டவாசியை, கண்ணனை நாவார பாடி மகிழ்கிறார். இன்னைக்கு அவளுக்கு இன்னும் ஒரு ஆசை வருது. சரி, என்ன ஆசை அது அப்படி பார்க்கலாம். அவனுக்கு யசோதை என்றொரு தாய் இருக்கிறாள் அல்லவா? அவளும் நம்மளுக்கு உதவி செய்யலாமே. கண்ணனை நாம் எழுப்புவதற்காக பள்ளி எழுச்சி பாடுகிறோம், அவனுடைய நாமாவளியினை பாடிக்கொண்டே இருக்கிறோம். அதுவும் கூட்டமாக தோழிகளோடு போய் அவனை பரவசமாக பாடிக்கொண்டே இருக்கிறோம். நாங்கள்லாம் இவ்வளோ செய்கிறோம் இல்லையா, நீங்களாவது கொஞ்சம் அவனை எழுப்புறதுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்களேன். எங்களுக்கு உரிய உணவு, உடை, உறையுள் எல்லாவற்றையும் எங்களது நற்பலன்களுக்கு, நற்காரியங்களுக்கு ஏற்ப அவன் எங்களுக்கு அருளிக்கொண்டே இருக்கிறான். அப்படி எங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவனை நாங்கள் பாட வேண்டாமா? அப்படியே தூங்கிட்டு இருந்தால் எங்களுக்கு வருத்தமாக இருக்கே. யசோதா அம்மையே, நீங்கள் எவ்வளவு மென்மையானவர். உங்களை அடிக்க வந்தவர்களை கூட அழகாக நீங்கள் மென்மையாக கையாளுவீர்கள். உங்களுடைய இன்னொரு பிள்ளை இருக்கிறானே பலராமன், அவன் பராக்கிரமசாலி. அவனுடைய காலில் அணிந்த சிலம்பு எல்லாமே என்ன இருக்குதுல, கதாயுதங்களை தாங்கி காணப்படுகின்றன. அவ்வளவு பராக்கிரமசாலி. அவனும் சேர்ந்து கண்ணனோட தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போது நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த கண்ணன் நமக்கு தான் எல்லாம் செஞ்சானா, வானளாவிய புகழ் மட்டும் அவனுக்கு கிடையாது. மூன்றே மூன்று அடியில் உலகத்தை அளந்து அசத்திவிட்டான். இவ்வளவு பராக்கிரமசாலி, இவ்வளவு திறமைசாலி, இவ்வளவு இனிமையானவன், அனைவருக்கும் அருள் பாலிப்பவன். இப்படி இருக்கக்கூடிய ஒரு தம்பியோட பலராமா, நீயும் போய் தூங்கிக்கிட்டே இருக்கியே சேர்ந்து, நீயும் உன்னுடைய தம்பியுமாக எழுந்து வெளியே வாருங்கள், எங்களுடைய பாடல்களை கேளுங்கள், அப்போ தான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். இப்படி தூங்குனா எங்களுடைய மனம் வருந்தாதா என்று அமைவது இந்த பாடல். பாடலுக்கு செல்லுவோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமான் யசோதாய் அறிவுராய் எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய், உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய் அம்பரமே தண்ணீரே. நன்றி. நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்கலாம்.